சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம். நாங்கள் பச்சைமலை எடப்பாடியிலிருந்து பேசுகிறோம். எங்களுக்கு டவர் கம்பம் வேணும். நாங்கள் ஒரு குட்டை வேலைக்கு போகிறதா இருந்தால் ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் போய் தான் எங்களுக்கு டவர் கிடைக்கும். அந்த கிடைக்காது. இல்லைன்னா எங்களுக்கு அன்றைக்கி வேலையும் இல்லை. நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருக்கணும். நாங்கள் அன்றாடம் கூலி வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா 108 வர சொல்லணும். எங்களுக்கு எல்லா வசதியும் நீங்கள் செய்யுங்க. எங்களுக்கு டவர் கம்பம் முக்கியம் தேவை. எங்களுக்கு 108 முக்கியமாக தேவை. நான் கர்ப்பிணி பொண்ணுங்களை இங்கேருந்து நாங்கள் கூட்டிகிட்டு போனால் பாதி மலையில் போனாலும் இறந்துடுறாங்க. நாங்கள் 7 கிலோமீட்டர் தூரம் போகணும். நீங்கள் உடனே 108 எங்களுக்கு அது அவசியம் வேணும். எங்களுக்கு ஒரு மினி பஸ் கூட எங்களுக்கு தேவை. எங்களுக்கு ரொம்ப நடக்க கஷ்டம். முடியாதவங்களாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க. எல்லாம் நடக்க முடியாத எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பிள்ளைங்க பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்களா. இப்போல்லாம் பிள்ளைங்க அங்கங்கே வெளியே போயிடுறாங்க. நாங்கள் முடியாதவங்களாம் என்ன செய்யறது? நீங்கள் உடனே எங்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்.
எங்களுக்கு டவர் கம்பம் முக்கியம் தேவை. நாங்கள் 100 நாள் வேலைக்கு போகிறதுன்னா வருகை பதிவில் பதிவு பண்ணுறதுக்கு 2 கிலோமீட்டர் தூரம் வந்தால் தான் வேலை. இல்லைன்னா எங்களுக்கு அன்றைக்கி வேலை போயிடுச்சு. இல்லைன்னா எதுவும் வேலையும் இல்லை. நாங்கள் சும்மா தான் வீட்டில் இருக்கணும். அவசியம் டவர் கம்பம் தேவை.
மாவட்டம் கெங்கவல்லி, பச்சைமலை எடப்பாடி. எங்களுக்கு வந்து டவர் கம்பம் இப்போ கீழே ஒரு அர்ஜென்ட்டுக்கு போனால் கூட டவர் இல்லாத எல்லாம் இருக்கு. வந்து அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ண ஊரில் நம்ம சீரியஸாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்தால் கூட ஒரு ஃபோன் பண்ணால் நாங்கள் கீழே இருக்கிறவங்களுக்கும் ஃபோன் பண்ணலாம். அவங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க முடியல. ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது பண்ண முடியல. இவ்வளோதான் எங்களுக்கு முக்கிய டவர் கம்பம் அதிகம் நீங்கள் கொடுத்தாகணும்.